C S K vs rr match வேறு லெவலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. ஒரு தாறுமாறான ஃபினிஷ், அதுக்கு தான் எல்லாரும் காத்துட்டு இருந்தோம். நமக்கு சாதகமாக அமையலை அப்படின்னாலும் இந்த ஒரு மேட்ச் அவ்வளோ தூரம் ஃபஸ்ட்டு போயிருக்க வேண்டியதில்லை அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலும், ஆனால் அவ்வளோ தூரம் கொண்டு போய் இப்படி மிஸ் ஆயிடுச்சே அப்படின்ற வருத்தமும் எல்லாருக்குள்ளேயுமே இருக்க தான் செய்யுது. ஸோ டோட்டலாக மேட்ச் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் செம்ம வந்து த்ரில்லிங்காக போச்சு. ஸ்டார்டிங்கில் ஆர்ஆர் மாஸ் பண்ணதாக இருக்கட்டும், அந்த பக்கம் அஸ்வின் மற்றும் தோனியோட காம்போ எக்ஸ்பெக்டே பண்ணாத அளவுக்கு அஸ்வின் தோனியோட காம்போ இப்படி எல்லாமா வெறியாக இருக்கே அப்படின்ற மாதிரி பார்க்க சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு முக்கியமான விக்கெட் எடுத்து ஒரு கேம் சேஞ்சிங் மூமெண்ட்டை க்ரியேட் பண்ணது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டோட்டலாக சிஎஸ்கே பவுலர்ஸ் அப்படியே கேமை விட்டு வெளில போனாங்க ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு பேஸ்லேயே. பட் அதுக்கப்புறம் உள்ளே வந்தாங்க. ஸோ மேட்ச் பார்க்க ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சிஎஸ்கே பேட்ஸ்மேன்ஸ் ஸ்டார்டிங்கில் அந்த சொதப்பல்களுக்கு ஒரு முடிவு காலமே இல்லையா அப்படின்ற ஒரு குழப்பம்தான் வந்து இப்போவுமே வந்து நீடிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒரு டிசப்பாயின்மெண்ட்டை கொடுத்துருக்கு அப்படின்றதான் சொல்லி ஆகணும். பல மாற்றங்கள், பல ஏமாற்றங்கள். ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் சிஎஸ்கே சாரோட ஹைலைட்ஸ் மட்டும் ப்ரீவியஸ் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துருவோம். ஸோ லைக் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ மொதல் விஷயமா டாஸை வின் பண்ணது சிஎஸ்கே தான். பவுல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருந்தாங்க. ராஜஸ்தான் சைடில் பெரிதளவில் எந்த ஒரு சேஞ்சுமே இல்லை, சேம் டீமோட ஆடுறேன் அப்படின்னு சொல்லி தான் ஆடி இருந்தாங்க. ஜெய்ஸ்வால் மற்றும் சஞ்சு சாம்சன் ஓப்பனிங் இறங்கினாங்க. ஸ்டார்டிங்லேயே கலீல் அகமத் ஜெய்ஸ்வாலோட ஒரு விக்கெட் எடுப்பார். பா செம ஸ்டார்ட்டாக இருக்கே, ஃபர்ஸ்ட் ஓவரே wicket, super, C S K on fire அப்படின்னு தான் வந்து எல்லாருமே நினச்சிட்டு இருந்தாங்க. பட் அந்த பக்கம் சஞ்சு சாம்சன் கூட நிதிஷ் ராணா இறங்கினார். நிதிஷ் ராணா யார் சாமினி, ஃபஸ்ட்டு ரெண்டு மேட்ச்சில் ஆளே காணும், உன்னை வந்து எடுக்கணும் டீம் அவுட்டே அப்படின்னு பல பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிதிஷ் ராணா அடித்த அடியில் ஒட்டுமொத்த ஸ்டேடியமே வந்து சும்மா பதறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நிதிஷ் ராணா அஞ்சு சிக்ஸ் பத்து பவுண்டரி முப்பத்தாறு பாலுக்கு எண்பத்தோரு ரன். என்ன அடின்றீங்க, கண்ட்ரோலே பண்ண முடியலை, யாராலையுமே கண்ட்ரோல் பண்ண முடியலை. அஸ்வினோட பால்லாம் சும்மா விட்டு பெரிய பெரியன்னு பிரிச்சுட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமாக பவர் பிளேயில் எல்லாரையுமே விட்டு பிரிச்சுட்டாரு. முக்கியமாக அஸ்வினுக்கும் நிதிஷ் ராணாவுக்கும் அவங்களுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு கனெக்டே வந்து செட் ஆனதில்லை. ஸோ எல்லா வாட்டியுமே வந்து நிதிஷ் ராணா அஸ்வினை வந்து அடி பொழந்திருக்காரு. பட் மறுபடியும் மறுபடியும் அவருக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு ஈவன் பவர் பிளேயர் அப்படின்னு சொல்லி பலரும் கேள்வி எழுப்புனாங்க. But end of the day Ashwin ஒரு விக்கெட்டை எடுத்திருந்தார் நிதிஷ் ராணாவோடது. அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தோனியோட ஸ்டெம்பிங்னால அந்த ஒரு விக்கெட் ஒன்று கிடச்சிருந்துச்சு. ஸோ அது ஒரு மைண்ட் ப்ளோவிங்கான ஒரு மூமெண்ட் தான். பட் இருந்தாலும் நிதிஷ் ராணா வந்து இவ்வளோ தூரம் நம்ம அடிக்க விட்டோமே அப்படின்றது ஒரு மிகப்பெரிய வருத்தம். பவுலர்ஸ் எல்லாருமே பல இடத்துல தவறு பண்ணிட்டாங்களோன்னு தான் தோணுது. முக்கியமாக ருத்ராஜ் கைக்வாட் பவுலர்ஸை சரியாக சூஸ் பண்ணலையோ அப்படின்ற ஒரு கேள்வி தான் இருக்குது. பவர் பிளேயில் பல வேரியேஷன்ஸ் கொண்டு வராரு. முக்கியமாக நம்ம தோனியாக இருந்தால் பவர் பிளேக்குள்ளே ஒரு ரெண்டு பவுலர்ஸ் மூணு பவுலர்ஸோட முடிச்சிருவார். பட் இங்கே எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் உள்ளே வந்து ஸ்பின்னர்ஸ்லாம் உள்ளே வந்து பட் சரியான முடிவு இல்லையோ அப்படின்னு சொல்லி பலராலையுமே விமர்சிக்கப்படுது. ஸோ இதை பற்றின உங்களோட தாட்ஸ் எதுவும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ஸோ அதை தாண்டி ரியன் பராக் ஒரு முப்பத்தி ஏழு ரன்கள். பட் அதுக்கப்புறமா யாரும் அந்தளவுக்கு சரியாக ப்ளே பண்ணல. ஸ்டார்டர் ரொம்பவுமே பயங்கரமாக இருந்துச்சு நிதிஷ் ராணாவோட அந்த ஒரு அக்ரெசிவ்னால. பட் அதுக்கப்புறம் ஃபினிஷிங்கில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜடேஜா, நூர் அகமட், பத்திரனா இவங்க எல்லாருமே சேர்ந்து இரநூத்தி இருபது இரநூத்தி நாற்பது டோட்டல் போகும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் இருந்து ஃபைனலாக இருபது ஓவர் முடியல ஒம்பது விக்கெட் இழப்புக்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் நூற்றி எண்பத்தி ரெண்டு ரன்கள் அடிச்சிருப்பாங்க. ஓகே, ஓரளவுக்கு டீசெண்டான ஸ்கோர் தான். கண்டிப்பாக சூப்பர் கிங்ஸ் சென்னை அடிச்சிருவாங்க அப்படின்னா எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. ஸ்டார்டிங்லேயே ரச்சின் ரவீந்திரா டக் அவுட்டு. இந்த ஒரு மனுஷன் தானேயா நமக்காக போராடி அடிச்சிட்டு இருந்தான், இவனும் போயிட்டான்னா என்னையா பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் எல்லாருக்குள்ளுமே வந்து ஒரு தாட் ஒன்று ஓடிட்டு இருந்துச்சு. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட மூணு ஓவருக்கு எந்த ரன்ஸுமே இல்லை. சரியான ஒரு லோவான ரன்னாக இருந்துச்சு. ரொம்பவுமே ஒரு ஒஸ்ட்டான சுச்சுவேஷனில் தான் சிஎஸ்கே போயிட்டு இருந்தாங்க. ஓப்பனிங் பவர் பிளேயை யூட்டிலைஸே பண்ணல, பயந்து பயந்து ப்ளே பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. முக்கியமாக ருதுராஜ் கெய்க்வாட் ஓப்பனிங் இறங்கியிருந்தா கூட கொஞ்சம் ஃப்ரீயாக ப்ளே பண்ணியிருப்பாரோ அப்படின்னு சொல்லி தெரில. நம்பர் த்ரீ பொசிஷன் கேப்டன் அப்படின்றதுனாலையோ விக்கெட் போயிடுச்சு நம்ம தான் பார்த்தாடணும் டீமுக்காக அப்படின்னு ஆடுற ஒரு காரணத்தினாலையோ என்னவோ தெரில, ருத்ராஜ் கெய்க்வாடால் ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸை ஓப்பனிங்கில் வந்து கொடுக்க முடியலை. பட் இருந்தாலும் இன்றைக்கி நல்லா ப்ளே பண்ணி ஒரு சிக்ஸ்டி த்ரீ ரன்ஸ் டீமுக்காக அடிச்சிருப்பார். பட் இன்னுமே அவரால் பெட்டராக ப்ளே பண்ணியிருக்க முடியும். ஓப்பனிங்கில் ஒரு ப்ரெஷர் இல்லாமல் ஒரு விக்கெட்டுக்கு அப்புறம் வர்றதுனால பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ப்ரெஷர் பில்டாக இருக்கும். ஒரு சரியான ஸ்டார்ட் வந்து கிடைக்கல அப்படின்னு சொன்னால். ஸோ இந்த ஒரு முடிவுகளை மாற்றி ஆகணும், செய்கிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம். ராகுல் திருப்பதி ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணார். ஒம்பது பாலுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு ரன் மூணு ரன் அடித்தார். பட் ஒரு கட்டத்துக்கு மேலே சிக்ஸஸ் பவுண்டரிஸ் அடிக்க ஆரம்பித்தாலும் தொடர்ந்து அவரால் நீடிக்க முடியலை அப்படின்றதான் ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட், ஒரு மிகப்பெரிய அளவில் ஏமாற்றம். ஓப்பனிங் வந்து சரியாக இல்லை அப்படின்னு சொன்னால் சிஎஸ்கே லாஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸ் மேட்சஸ் பார்த்துருந்தீங்க அப்படின்னா நல்லா தெரியும். ஓப்பனிங் பெஸ்ட்டாக இருந்த காரணத்தினால மட்டுமே சிஎஸ்கேவால் back to back matches win பண்ண முடிஞ்சுது. இங்கே இந்த ஒரு சீசனில் அந்த ஓப்பனிங் பர்ஃபெக்டாக இல்லை அப்படின்றத நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். அதை கண்டிப்பாக சரி செஞ்சே ஆகணும். Hope C S K management, Dhoni, Ruturaj எல்லோரும் சேர்ந்து ஒரு நல்ல முடிவை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்திருப்போம். ஸோ அதுக்கப்புறம் சிவம் டுபே வந்து சிக்ஸ் பவுண்டரிஸ் வந்து அடித்து கொஞ்சம் வந்து ஒரு ஃபயரை காட்டினார். தொடர்ந்து நீடிக்க முடியலை. விஜய் சங்கருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிக்ஸ் அடித்து ஒரு மாஸ் காட்டினார். பா விஜய் சங்கருமே வந்து ஒரு பவர் ஹிட்டர் நமக்கு இருக்கார் அப்படின்ற போது கொஞ்சம் ஃபீலிங் குட் அப்படின்னு தான் இருக்குது. அட்லீஸ்ட் பவுலிங்கும் போட ஆரம்பித்தார் அப்படின்னு சொன்னால் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ விஜய் சங்கர் இன்றைக்கி ஒரு ஒம்பது ரன்கள் தான் அடிக்க முடிஞ்சுது. பட் இருந்தாலும் அவர்கிட்ட இருந்து என்ன ஒரு பெஸ்ட் எதிர்பார்க்கலாம். லாஸ்ட் சீசனில் ஐபிஎல்ல கொஞ்சம் நல்லா ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தார் பேட்டிங்கில். ஸோ இந்த வாட்டி சிஎஸ்கே ஆகவும் ஒரு பெட்டரான பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணி காத்திருப்போம். அதுக்கப்புறம் ஜடேஜா ஜடேஜா அதனை தொடர்ந்து ms dhoni ஒரு ஸ்லோவான ப்ளே தான் கொடுத்தாங்க.
பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும் அடிச்சுக்கலாம் அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி லாஸ்ட் வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஒரு மிகப்பெரிய தவறு பண்ணிட்டாங்களோ அப்படின்னு தான் வந்து தோணுச்சு. முக்கியமாக ஜடேஜா இறங்கின இடத்துல ஜெம்மி ஓவர்டன் இறங்கி ஒரு ரெண்டு மூணு சிக்ஸ் காட்டு காட்டுன்னு காட்டியிருந்தால் ஃபினிஷிங்கில் ஈஸியாக இருந்திருக்குமோ முடிக்க அப்படின்ற மாதிரிலாம் தோணுச்சு. ஜெம்மி ஓவர்டன் ஒரு பவர் ஹிட்டர், ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பார். என்னதான் அவர் நல்ல பவர் ஹிட்டாக இருந்திருந்தாலும் அவரை கொஞ்சம் ஏர்லியாகவே யூஸ் பண்ணியிருக்கலாம், தவற விட்டாங்க. கடைசி வரைக்கும் கொண்டு வந்து கடைசி ஒரு நாலு பால் அட்ரா அப்படின்னா எல்லாரையும் அவ்வளோ ஈஸியாக அடிச்சிட முடியாது. ஸோ தோனியுமே ட்ரை பண்ணார், ஃபினிஷிங் செம த்ரில்லராக தான் போச்சு. ஓகே, தோனி பவுண்டரி சிக்ஸஸ் அடிக்க ஆரம்பிச்சார். ஓகே, லாஸ்ட் ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு பாலே வைடு. ஓகே, ஆறு பாலுக்கு பத்தொம்போது ரன்கள் தான், மூணு சிக்ஸ் அடித்தாலே வந்து சூப்பர் ஓவர் தான், ஈஸி மேட்ச்சு வின் பண்ணிடலாம் அப்படின்லாம் ஏங்கிக்கிட்டு இருக்கும்போது சந்தீப் சர்மா இதுக்கு முன்னாடியும் ஒரு சில வாட்டி பத்தொம்பது ரன்களை டிஃபெண்ட் பண்ணியிருப்பார். இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லோ ஃபுல் டாஸ் போட்டு தோனியை சிக்ஸ் அடிக்க விடாமல் தடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பவுண்டரி லைனில் கேட்ச் வரும். ஸோ ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட் தான் சிஎஸ்கே ஃபேன்ஸ் அந்த இடத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவ்வளோதான் முடிஞ்சு, இதுக்கு மேலே வாய்ப்பு இல்லைடா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஜேமி ஓவர்டன் வந்து ஒரு சிக்ஸ் அடித்து கவலைப்படாதீங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் but end of the day last மூணு பாலில் மூணு சிக்ஸ் அடிச்சே ஆகணும், அப்போ தான் வின்னு அப்படின்னாலாம் வந்து எல்லா வாட்டியும் அடிச்சிட முடியாது. ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான். ஃபைனலாக ராஜஸ்தான் ராயல்ஸ் ஆறு ரன் வித்தியாசத்தில் இந்த ஒரு மேட்சை வின் பண்ணுவாங்க. அவங்களோட மொதல் விக்டரியுமே எடுத்திருக்காங்க. சிஎஸ்கேயை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடி வாங்கிட்டே இருக்காங்க. ஒரு மிகப்பெரிய தவறாக தான் தெரியுது அவங்க செய்கிற இந்த ஒரு விஷயம். சிஎஸ்கேயை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஸ்ட்ராங் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் தான். நீங்கள் வந்து லாஸ்ட் ஒரு த்ரீ சீசன் ஒரு ஃபோர் சீசன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிஎஸ்கே மோஸ்ட்லி ஒரு ஒரு பதினாலு மேட்ச் ஆடுறோம் அப்படின்னு சொன்னால் அந்த பதினாலு மேட்ச்சில் அட்லீஸ்ட் ஒரு பத்து மேட்ச்சில் ஓப்பனிங் பேட்ஸ்மேனோட கான்ட்ரிபியூஷன் பர்ஃபெக்டாக அதிகமாக இருக்கும். ஸோ முக்கியமாக சொல்ல போனோம்னா வாட்சன் டூப்ளசிஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் டூப்ளசிஸ் ருத்ராஜ் கெய்க்வாடாக இருக்கட்டும், ருத்ராஜ் கெய்க்வாட் கான்வேயாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு five hundred six hundred plus run அடிச்சிருக்காங்க. ஸோ அவங்க அடித்த அந்த ரன் தான் நமக்கு வந்து சிஎஸ்கேக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் வின்னிங்கான ஒரு முக்கிய காரணமாக பல இடங்களில் இருந்திருக்கு. பட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒரு தவறாக போயிட்டுருக்கு. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் ரச்சின் ரவீந்திரா, ராகுல் திருப்பதி அவங்களோட பார்ட்னர்ஷிப் பில்ட் ஆகவே இல்லை. லாஸ்ட் ஒரு மூணு மேட்சாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரச்சின் ரவீந்திரா அடிச்சிட்டு இருந்தார், அதை வச்சு கொஞ்சம் மூவ் ஆன் ஆனாங்க. ராகுல் திருப்பதி ஒரு சரியான பெர்ஃபார்மன்ஸ் இல்லை, இன்றைக்கி அடித்தார், பட் போதுமான அளவு இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். பார்ட்னர்ஷிப் பில்ட் ஆகலை அப்படின்னு சொன்னால் சிஎஸ்கேவால் வின் பண்ண முடியாது. இந்த தவறை சிஎஸ்கே சைடில் கண்டிப்பாக சரி செஞ்சே ஆகணும். முக்கியமாக கான்வே, ருத்ராஜ் மறுபடியும் ஓப்பனிங் இறங்குனாங்க அப்படின்னா சிஎஸ்கேக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஓப்பனிங் பேர் கிடைக்கும். அந்த ஒரு ஓப்பனிங் பேர் கரெக்டாக கிடச்சிச்சு அப்படின்னு சொன்னால் சிஎஸ்கேவால் பிக் மேட்சஸை வின் பண்ண முடியும். இல்லை அந்த தவறை அதை சரி பண்ணல அப்படின்னு சொன்னால் சிஎஸ்கே இந்த ஒரு சீசன் அவங்களுக்கு கண்டிப்பாக ஒஸ்ட்டாக அமைய போகுது அப்படின்றதுல எந்த வித ஆட்சேபனையுமே இல்லை. ஸோ இவங்களை புதுசாக ரெடி பண்ணி கொண்டு வர்றது அப்படின்றது மிகப்பெரிய அளவில் ஒரு கஷ்டமான விஷயம். ஸோ அதுக்கு ஏற்கனவே உள்ள ஒரு பெஸ்ட்டான பேரை ஓப்பனிங் பண்ண வச்சா ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஒரு சிஎஸ்கே மேட்ச் சிஎஸ்கே மாற்ற வேண்டிய முடிவுகள் என்ன? சிஎஸ்கேவோட தவறுகளை அவங்க சரி செஞ்சே ஆகணுமா? இந்த ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை மாற்றியே ஆகணுமா? உங்களோட கருத்துக்கள் என்ன மறக்காம பதிவு பண்ணுங்கள். எந்த ரெண்டு ஓப்பனர் அடுத்தடுத்த மேட்சுகளில் சிஎஸ்கேக்கு ஓப்பன் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட தாட்ஸை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.